ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷோபாக்கு வந்து ஆர்டர் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வந்துருச்சு பாருங்கள். நேற்று நைட்டு ஒரு 7 மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்சல் வந்துச்சு பாருங்கள். அது கலரு டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டு ஷோபாக்கு வந்து நான் அது மாதிரி உரம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் போட்டேன் பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஷோபாக்கெலாம் நீங்கள் போட்டுங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதனுடைய ப்ரைஸ் நீங்கள் என்ன ரேட்டில் போட்டீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நானும் இதனுடைய இப்போ ரேட் என்னன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். இதை பிரிக்க அவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஆர்டர் போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் கழிச்சு தான் எங்களுக்கு வந்து இந்த கையில் வந்து கிடச்சிது பாருங்கள். எனக்கும் தம்பிக்கும் பிரிக்க அவ்வளோ ஆர்வம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அது சைடில் வந்து அந்த பழுப்பு மாதிரி ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியல. நீங்களும் இது மாதிரி ஆர்டர் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது எதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து எதுக்குன்னு எனக்கு சுத்தமாகவே தெரியல பாருங்கள். அது வந்து பஞ்சு மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இது மாதிரி 4 வந்துச்சு. ஆனால் அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அது வந்து எந்த சைடில் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் சொல்லுங்கள் பாருங்கள். நான் வந்து கலர் வந்து இந்த கலர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன் பாருங்கள். அழுகுப்பட்டால் தெரியாத மாதிரி இந்த கலர் தான் போட்டேன் பாருங்கள். இந்த கலர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து அழுக்குப்பட்டால் தெரியாத மாதிரி தான் கலர் போட்டேன். உங்கள் வீட்டு ஷோபாக்கெலாம் நீங்கள் வந்து இது மாதிரி உரம் வாங்கி போட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து இப்போ இந்த கலர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன் பாருங்கள். 4 பக்கம் 4 கயிறு மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து லப்பர் கிளாத் மாடல் தான் போட்டேன் பாருங்கள். நான் வந்து அப்படியே லப்பர் மாதிரி இழுத்து போடுற மாதிரி தான் லப்பர் கிளாத் மாடல் தான் போட்டேன். ஆனால் துணி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா துணி நல்லா உரப்பாக ஹார்டாக நல்லா அழகாக இருக்குது. டிசைனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. கலர் அழுக்கப்பட்டால் மெயினாக தெரியக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டு ஷோபா
தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சோபா கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாங்கள் வந்து எடுக்கும் போதே அழுக்குப்பட்டால் தெரியாத கலராக தான் ஷோபாவும் எடுத்தோம் பாருங்கள். எங்கள் வீட்டு ஷோபா இதான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி ஷோபா இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஏன்
எங்கள் வீட்டு ஷோபாவும் எங்கள் ஃப்ரிட்ஜும் ஒரே கலர் தான் பாருங்கள். கத்தரிப்பூ கலரில் ஃப்ரிட்ஜும் ஷோபாவும் ஒரே கலர் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வேற அது வேற.
இதான் எங்கள் வீட்டு ஷோபா. இந்த ஷோபாவுக்கு தான் நாங்கள் வந்து அந்த உரம் வந்து ஆர்டர் போட்டோம் பாருங்கள். இது வந்து ஆனால் கரெக்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். பாருங்கள், இந்த ஷோபாவுக்கு இந்த கவர் தான் இப்போ போட்டோம் பாருங்கள். நாங்கள் வந்து நானும் தம்பியுமே செட் பண்ணிட்டோம் பாருங்கள். டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கலரும் நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் பாருங்கள். நல்லா பொடி கலரு, அழகாக கொடி கொடியாக பூ வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஷோபாவுக்கு வந்து அந்த உரம் வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பழுப்பு மாதிரி 4 பஞ்சு மாதிரி இருந்துச்சுன்னா அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே செட் பண்ணுறதுன்னு உண்மையிலுமே தெரியல. ஆனால் கீழே வந்து கயிறுலாம் அந்த சைடு 3 இந்த சைடு 3 கயிறுலாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து கயிறு வந்து இழுத்து கட்டுறதுக்கா இல்லை அது எதுக்குன்னு சொல்றது தெரியல. நீங்கள் வேணா தெரிஞ்சால் சொல்லுங்கள். Bye friends.